Welcome to Uma Samayal. நான் இன்றைக்கி கோகுலாஷ்டமிக்கு கை முறுக்கு பண்ணுற போகிறேன். இது அரிசி களைஞ்சி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி மிஷினில் அரைச்ச மாவு இது. இந்த ஒரு டம்ளரால் ஒரு டம்ளர் மாவு எடுத்துன்னு இருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக எள்ளு போடுறேன், கொஞ்சமாக ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்து அரைச்ச உளுத்தம்பொடி, வறுத்து மிஷினில் அரைச்சிட்டு சலிச்சு வச்சுருக்கேன். எந்த மாவாக இருந்தாலும் சலிச்சிருங்கோ.
இதுலயே அதுல நெறைய ஆப்ஷன் காமிச்சிருக்காங்க.
இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். பெருங்காயம் தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் பட்டர் போட்டுக்கிறேன். ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் நல்லா பிசைஞ்ச ஈஸியாக இருக்கும். முதல்ல உப்பு, ஜீரகம், பெருங்காயம், பட்டர் எல்லாம் ஒன்றா கலந்துட்டுடலாம். அப்புறமா தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சுட்டுருக்கேன். முதல்ல கொஞ்சம் பிள்ளையார் வச்சு விடலாம், சின்ன பிள்ளையார். சீடை உருட்டுறதுக்கு கொஞ்சம் கையை தட்டில் தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேன். கையில் ஈசிக்காமல் உருட்டலாம். முறுக்கு சுற்றுறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்லது. இப்போ முறுக்கு சுற்றுறதுக்கு கையில் கொஞ்சம் துவச்சிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேன். முறுக்கு மாவை இப்படி வச்சுடணும். இப்படி உருட்டிண்டு முதல்ல தான் கொஞ்சம் பேப்பரில் அமுத்தி வச்சுக்கணும். இல்லைன்னா கையோடையே நகர்ந்து நகர்ந்து வரும்.
என்ன சப்ஜெக்ட்?
கட்டை விரலும் ஆள்காட்டி விரல் மட்டும்தான் அப்படியே மாவை உருட்டி உருட்டி அமுக்கி எடுத்துன்னு வர வேண்டியதுதான்.
நீ புக்கை எடுத்துட்டு இப்போ ஃபர்ஸ்ட் லெசன்ல செக்ஷன் இருந்தா செக்ஷன் முடிச்சுட்ட செக்ஷனே இல்லாத புக்கை
இது முறுக்கு போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ லேசாக கலரி விடுவோம். அடுப்பு ரொம்ப பெருசாக ஹை ஃப்ளேமில் வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் முறுக்கு வெள்ளையாக வேகும். இந்தமாரி நல்லா கொதியெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்க. இந்தமாரி ஸ்டேஜில் எடுத்துடலாம். இப்போ நல்லா கொதி அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இப்படி இருந்தால் போதும். கிருஷ்ண ஜெயந்திக்கு கை முறுக்கு ரெடி. இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்க.